Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அருண் ஆஃபீஸில் நின்று யோசிச்சுட்டு இருப்பாங்க. ரம்யா வீட்டுக்கு வந்துட்டு போனதெல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஆனந்த் வருவாங்க. அப்போ அருண் ஆனந்த் கிட்ட, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நேற்று தீபா கார்த்திக் வெட்டிங் டேக்கு அந்த ரம்யா வந்துட்டு போனா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆனந்த், ஏன் இப்போ அவள் வந்தால் என்ன பிரச்சனை அப்படின்வாங்க. அதுக்கு அருண் வந்துட்டு, என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்க, அவள் வந்து கார்த்திக்கை பார்த்துட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லு, அவன் உன்னோட தம்பின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல, அதுக்கப்புறம் நீ போட்ட பிளான் எதுவுமே வேலைக்காகாது, அவள் கார்த்திக்கை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவா, அப்புறம் நீ நினச்சது எதுவுமே நடக்காதுல்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்த், உனக்கு இதுதானே தெரியும், உனக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லிட்டு, அந்த ரம்யா கார்த்திக்கை லவ் பண்ணுறா தெரியுமா அப்படின்வாங்க. அதை கேட்ட அருண் வந்துட்டு, என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆமாம் ரம்யா வந்து கார்த்திகை லவ் பண்ணுறான்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு அருண் கேட்கும்போது, அப்போ மனசுக்குள்ளேயே இது ஐஸ்வர்யா தான் சொன்னான்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், இவன் இன்னும் கோவமாயிடுவான், ஏற்கனவே பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போதைக்கு இதை நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆனந்த் வந்து அருண் கிட்ட, எனக்கு இது எப்படியோ தெரியும், சரி நம்ம போயிட்டு இதை ரம்யா கிட்டே கேட்கலாம் அப்படின்வாங்க. இப்போ ரம்யா கிட்ட கேட்டு என்ன ஆக போகுதுன்னு அருண் கேட்கும்போது, இந்த விஷயத்தை மட்டும் நம்ம ரம்யா கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கியே, கார்த்திகை ஃபேக்ட்ரி விட்டு அனுப்புனாலும் அனுப்பிடுவா, அதுக்கப்புறம் நம்ம இந்த போட்டியில் ஜெயிச்ச மாதிரி ஆகிடும், கார்த்திக்கை நம்ம வீட்டை விட்டு அனுப்பிடலாம் அப்படின்னாங்க. அப்படி எப்படி அவள் ஒத்துப்பா நீ சொல்கிறதுல அப்படின்னு வந்து கேட்கும்போது, உனக்கு ரம்யா பற்றி தெரியாது, அவள் ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னு நினச்சிட்டாலா கண்டிப்பாக அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாள். இப்போ கார்த்திக் தீபா கூட கல்யாணம் ஆயிடுச்சு, தீபா மேலே ரொம்ப பாசமாக இருக்கான்னு வந்து சொன்னோன்னு வச்சுக்கோயேன், அவள் உண்மையாக கோவப்பட்டு கார்த்திக் இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புனாலும் அனுப்பிடலாம், சரிவா இந்த விஷயத்தை போய் நம்ம ரம்யா கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்புவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஹாஸ்பிட்டல் போய் தீபா பற்றி என்னங்க ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லைங்க ரோட்டில் நடந்து வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் கிட்ட என்னங்க இப்போ எப்படி இருக்குன்னு விசாரிக்கும் போது டாக்டர் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்கள நீங்கள் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க, கொடுக்குற டேப்லெட்லாம் வந்து கொடுங்க, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் செக்கப் கூட்டிகிட்டு வந்து போயிடுங்க, இப்போ நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திகும் தீபா வெளியே கூப்பிட்டு வந்து என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, மார்க்கெட்லேருந்து நடந்து வந்துட்டே இருக்கும்போது ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையில் மட்டும்தான் அடிபட்டிருக்கு அப்படின்வாங்க. சரி கொஞ்சம் பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபா கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே ரம்யாவை போய் பார்ப்பாங்க. அப்போ ரம்யா மனசுக்குள்ளே என்ன திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருக்காங்க, ஒரு வேளை நான் கார்த்திக் லவ் பண்ணுற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அதுக்கு ஆனந்த் வந்து ஒரு டெண்டர் ஒன்று வருதுல்ல, அது நீ எடுக்க போறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யா, இல்லை ஏற்கனவே எடுத்த டெண்டருக்கு நிறைய ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதனால இதை எதையும் நான் எடுக்கல, நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆனந்த் வந்துட்டு, கார்த்திக் எப்படி வேலை செய்கிறான், அவனை நீ மற்ற எம்ப்ளாயிஸ் மாதிரி தானே பார்க்குற அப்படின்வாங்க. உடனே ரம்யா வந்துட்டு, என்ன எப்போ பார்த்தாலும் நீ கார்த்திக் மட்டும் ரொம்பவே விசாரிச்சுட்டு இருக்க, கார்த்திக் என்ன உங்களோட சொந்தக்காரங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை மற்ற எம்ப்ளாயிஸ் மாதிரி தானே ட்ரீட் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன், எனக்கு தெரியும் கார்த்திக் அப்படின்வாங்க. உடனே ரம்யா, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்வாங்க. என்னன்னு கேட்கும்போது, கார்த்திக் உன்னோட தம்பி தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஆர் ஆனந்த் வந்து, ஆமாம் கார்த்திக் என்னோட தம்பி தான், அவன் வேலையெல்லாம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே அனுப்பி வச்சேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அவர் இந்த கம்பெனியில் நல்லாவே வேலை செய்கிறாரு, இந்த கம்பெனியை டெவலப் ஆக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார், கார்த்திக் மூலமா எங்கள் கம்பெனி நல்லாவே டெவலப் ஆகிட்டுருக்கு, இப்போ ப்ரொடக்ஷனும் நாங்கள் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆனந்த் வந்துட்டு, சரி சரி உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, கார்த்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தீபான்னு ஒரு ஒய்ஃப் இருக்கா அப்படின்வாங்க. அது கேட்ட ரம்யா, ஆ எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஆனந்த் வந்துட்டு, அது மட்டும் இல்லை இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, கார்த்திக் தீபா மேலே ரொம்பவே பாசமாக இருக்கான். ஏன்னா தீபா இந்த வீட்டுக்கு முறைப்படி வரவே இல்லை, எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா, எங்கள் அம்மா கூட இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனால் கார்த்திக் தான் தீபாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தால், தீபாவுக்கு பாட தெரியும் தெரிஞ்சு இப்போ வரைக்கும் பெரிய ஒரு சிங்கராக ஆக்கணும்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்வாங்க. உடனே ரம்யா வந்துட்டு, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் எதுனா பேசிகிட்டு இருக்க, எதை பற்றியும் இனி பேச வேண்டாம், ஃபேக்ட்ரி பற்றி எதுனா தெரியணுமா இல்லை கார்த்திக் பற்றி தெரியணுமா, அதை பற்றி மட்டும் என்கிட்ட பேசுங்க, மற்றபடி அவங்களோட பர்சனல் பற்றி எனக்கு தேவையில்லை அப்படின்வாங்க. இல்லை சும்மா உன்கிட்ட சொல்லலான் தான் சொன்னேன், ஏன்னா கார்த்திக் தீபா மேலே அந்த அளவுக்கு உயிராக இருக்கான், சரி நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. வெளியே வந்த உடனே அருண் வந்துட்டு, என்னடா நாம ஒன்று நினச்சிட்டு வந்தால் நடக்கிறது வேறையா இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆனந்த் வந்துட்டு, இல்லைடா அந்த ரம்யா பொய் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது, அவள் என்னமோ கண்டிப்பாக கார்த்திகை லவ் பண்ணுறாதான், இதில் ஏதோ இருக்குது அப்படின்வாங்க. நீ வேற கம்முன்னு வா, இந்த விஷயம் மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சு கார்த்திக் என்ன பெரிய பிரச்சனை பண்ணுவானோன்னு நினச்சேன், அது எதுவும் நடக்கலை, அதை நினச்சி சந்தோஷப்படு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இங்கே ரம்யா ஆஃபீஸில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யாவோட மனசாட்சி வந்து, என்ன நீ நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டு போல, கார்த்திகை லவ் பண்ணல சொன்னி அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு, இப்போ எதுக்கு நீ வந்த, நான் கார்த்திகை லவ் பண்ணுற விஷயத்த மட்டும் நான் அவங்க கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவங்க போயிட்டு கார்த்திக் கிட்ட சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் அது தீபாக்கு தெரிஞ்சிரும், அதனால தேவையில்லாத பிரச்சனையாகும், அதனால தான் நான் எதையுமே சொல்லவே இல்லை, நான் கார்த்திக்கை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக கார்த்திக் கையால் என் கழுத்தில் தாலி ஏற்றிப்பேன், அதுக்கப்புறம் நான் நினச்சது எல்லாத்தையும் நடத்துவேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட மனசாட்சி, நீ இந்த அளவுக்கு லவ்வாக இருந்தால் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சிரும். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வருவாங்க. அபிராமி, என்னாச்சு தீபா, கையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. தீபா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ரோட்டில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போக மாட்டியா அப்படின்னு மைத்திலி மீனாட்சி சொல்லுவாங்க. சரி நான் உனக்கு ஜூஸ் கொண்டு வரமா, நீ போய் மேலே ரெஸ்ட் எடு அப்படின்னு வந்து தீபா கார்த்திக் ரெண்டு பேருமே அனுப்புவாங்க. அப்போ கார்த்திக் வந்து தீபா கிட்ட, சரிங்க நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போகிறேன் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவார். அப்போ தீபா வந்து கார்த்திக் கிட்ட, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் ஆக்சிடென்ட் ஆகிலாம் எனக்கு அடிப்படவே இல்லைங்க, மார்க்கெட் போயிருந்தப்போ ஒருத்தன் என்கிட்ட தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான், அவன்கிட்ட நான் கொஞ்சம் பேச போயிட்டு அவனை அடிச்சிட்டேன், அவன் கத்தி எடுத்து என்னை துரத்திட்டே வந்தான், அதுக்கப்புறம் நான் ஓடி வரும்போது தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் அப்படியே ஷாக்காய் பார்த்துட்டு இருப்பாங்க.